நம்ம குளங்கள்ல புதுச்சேரியில் மொத்தம் வந்து நம்ம உசுறு தொகுதியில் ஆறு குளங்களை செப்பறதுக்காக பல கோடி ரூபாய் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்னும் சில மாதங்களே இந்த குளம் சுத்தமாக நீங்கள்லாம் நல்லா சாயங்காலத்தில் நல்லா வாக்கிங் போகிற மாதிரியும் அங்கே உட்காந்து எல்லா விளையாட்டுகளை விளையாடுற மாதிரியும் குளத்தோட
அடுத்தது
நாங்க வந்து செஞ்சு கொடுத்தா தொடர்ந்து அடுத்த தலைமுறை. நீங்க அப்படியே கொடுத்துட்டு வாங்க.
செல்வமுருகன்.
உங்க ஊருக்காரர் தான் பாரு, உங்க சார்பா உங்க பாராட்டு எல்லாரும்.
பாரா பாராட்டுங்க.
எல்லாருமே எல்லாருமே. அருண்,
சரிங்களா?
நல்லா பண்ணுங்க.
சூர்யா,
ஓகேண்ணா.
சூர்யா
சிவபெருமாள்,
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
மணி இருக்காரா? ஐயனார்.
உங்க ஃபேமிலியில
ஆ தாத்தாவுக்கு கொடுங்க.
ஓகே.
இப்போ நான் வரல, அதுக்கு மிஞ்சி நீங்கள் செஞ்சீங்க. இந்த நன்றியை நான் சொல்லணும், என்னை அசிங்கப்படுத்தலை.
ஆ
ரொம்ப நாளாக நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
செல்வா
கொடுக்க போகிறோம். அது ஊரில் வந்து இது எல்லாமே இங்கே இருக்கிற இளைஞர்கள் அவங்களே வாலண்டரியாக வந்து செய்த அடிப்படையில் தான் இன்னைக்கு சிறப்பாக இந்த பணிகள் நடைபெற்றிருக்குது. இந்த மாங்குளம் பகுதி இன்னும் ஓரிரு மாதங்களில் சிறப்பாக பயன்பட்டு சிறப்பான தண்ணீர் மக்கள் பயன்பாட்டை பயன்படுத்துகிற அளவுக்கு காட்சி அளிக்கின்றது. இல்லலும் அல்ல, நீரின்றி அமையாது உலகு, வானின்றி பெய்யும் மழை என்று வள்ளுவர் பகிர்ந்தகை சொல்றது மாதிரி இந்த வள்ளுவர் இந்த உசுடு தொகுதியில் ஏற்கனவே புதுச்சேரிக்கே தண்ணி கொடுக்குற உசுடு லேக்கு எங்ககிட்ட தான் இருக்குது. அதே போல் கிட்டத்தட்ட இந்த தொகுதியில் மட்டுமே பதினாறு குளங்கள் இருக்குது. அதே போல் அங்கராபரணி ஆறும் எங்கள் பகுதியில் இருக்குது. அதே மாதிரி பிள்ளையார் குப்பத்தில் சிறப்பான ஒரு அணைக்கட்டை போடுறதுக்காக நம்முடைய ஆளுநர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் சிறப்பான ஒரு டிபிஆர் ப்ராஜெக்டை ரெடி பண்ணிக்கிறாங்க. அதுவும் பல கோடியில் இன்னும் கொஞ்ச நாளில் மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவாங்க. மொத்தத்தில் இந்த ஆட்சி சிறப்பான ஆட்சியாக வேலை செய்கிறது. அதே போல் இந்த EXNORA அமைப்பு செய்து கொடுத்த இந்த பணிக்காகவும் பல லட்சங்களை செலவு செய்து பல மாதங்களாக செய்து கொடுத்த இந்த பணிக்காகவும் என் பகுதியில் இளைஞர்கள் தானாகவே தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு இன்பங்களெல்லாம் மறந்து மக்கள் பயன்பாட்டுக்காக செய்து கொடுத்திருக்கோம். என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க பாரதம்.
பார்த்து பார்த்து சாக்கடை பார்த்து
ஃபோட்டோ எடுத்துக்க.
சார். பணி சார் கிளம்பணும் சார், வைங்க சார்.
எப்படி சார் வாங்க.
சார் வை, பிடிங்க. ஐயோ நம்ம ஏற முடியாது, ஏறலாம்.
தண்ணி தண்ணி.
இதோ, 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 ரெடி.